வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்று பார்க்கவிருப்பது வெற்றியின் ரகசியங்களும் ஜென்ம நட்சத்திர குறியீடுகளும். ஒரு காரியத்தில் ஒருவர் இறங்கும் போது அதில் வெற்றியடைய வேண்டும் என்றேதான் எல்லோரும் நினைப்பது வழக்கம். ஆனால் அத்தகைய வெற்றி எல்லோருக்கும் கிடைப்பதில்லை. வெற்றி கிடைப்பதற்கு உழைப்பு, முயற்சி என பல்வேறு காரணங்கள் இருந்தாலும் அதையும் மீறி வெற்றி கிடைப்பதற்கு வேறு காரணமும் இருக்கின்றதா என்பதையும் அதன் பின்னணி என்ன என்று மறைந்திடலாம். மனிதர்கள் ஒவ்வொருவரும் பிறந்த நேரத்திலுள்ள நட்சத்திரமே ஜென்ம நட்சத்திரம் என்று அழைக்கப்படும். இந்த நட்சத்திரங்கள் மொத்தம் 27 என்றும் அவை ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி வடிவங்கள், அதாவது உருவங்கள் இருக்கின்றன. அவரவர் ஜென்ம நட்சத்திரத்திற்கான வடிவத்தை ஒவ்வொருவரும் பயன்படுத்த வேண்டும். அதுவே வாழ்வில் மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் எளிதான வெற்றியையும் சமூகத்தில் செல்வாக்கையும் பொருளாதாரத்தில் உயர்ந்த நிலையையும் கொடுக்கும். இந்த ரகசியம் பெரும்பாலானவர்களுக்கு தெரிவதில்லை. அதனால்தான் திறமை, அறிவுத்திறன் இருந்தும் பலரும் வெற்றி, முன்னேற்றம் என்பதை காண முடியாமலே இருந்து வருகின்றோம். அதை அடுத்து ஒவ்வொருவரும் இனி வரும் காலங்களில் அவரவர் ஜென்ம நட்சத்திரத்தின் வடிவத்தை பயன்படுத்தி வருகையில் வெற்றி மேல் வெற்றிகளை குவிக்க முடியும். ஒவ்வொரு நட்சத்திரங்களும் அதற்கான வடிவங்களும். அஸ்வினி குதிரை முகம். இந்த நட்சத்திரக்காரர்கள் குதிரை படத்தை தங்கள் கண்களில் படும்படி மாட்டி வைப்பதும் குதிரை பொம்மைகளை பயன்படுத்துவதும் நல்ல பலனை தரும். பரணி முக்கோணம் அடுப்பு. இந்த நட்சத்திரக்காரர்கள் முக்கோண வடிவத்தில் உள்ள எந்த பொருளையும் உபயோகப்படுத்தலாம் அல்லது மண்ணால் செய்யப்பட்ட அடுப்பை வீட்டில் உபயோகப்படுத்தலாம். கார்த்திகை கத்தி, நெருப்பு, ஜுவாலை. இந்த நட்சத்திரக்காரர்கள் தீ, ஜுவாலை போன்ற வடிவத்தை பயன்படுத்தலாம். ரோகிணி தேர், வண்டி. இந்த நட்சத்திரக்காரர்கள் தேர் படங்களை கண்ணில் படும்படி வைத்துக் கொள்ளலாம் அல்லது தேர் பொம்மைகளை பயன்படுத்தலாம். மிருகசீரிடம் மான் தலை, தேங்காயின் மூன்று கண். இந்த நட்சத்திரக்காரர்கள் மான் படங்கள் மற்றும் மான் வடிவச் சிலைகள், பொம்மைகளை பயன்படுத்தலாம். திருவாதிரை மனித தலை, வைரம். இந்த நட்சத்திரக்காரர்கள் மனித ஓவியங்கள், நடராஜர் படங்கள் போன்றவற்றை பயன்படுத்தலாம். புனர்பூசம் வில். இந்த நட்சத்திரக்காரர்கள் வில், அம்பு வடிவங்கள், படங்களை பயன்படுத்தலாம். பூசம் அம்புக்கூடு, அம்பாரம், பசுவின் மடி. இந்த நட்சத்திரக்காரர்கள் பசுவின் படத்தை வைத்துக் கொள்ளலாம். ஆயில்யம் சர்ப்பம், அம்மிக்கல். இந்த நட்சத்திரக்காரர்கள் சர்ப்ப வழிபாடு செய்யலாம் மற்றும் சமையல் அறையில் சிறிய அம்மிகளை பயன்படுத்தலாம்.
மகம், பல்லக்கு, நுகத்தடி. இந்த நட்சத்திரக்காரர்கள் பல்லக்கு உருவம் கொண்ட படங்களை பயன்படுத்தலாம். நுகத்தடி என்பது இரு மாடுகளின் கழுத்தில் வைத்து கட்டப்படும் மரத்தாலான நீளமான கட்டை ஆகும். பூரம், கட்டில் அல்லது சதுர வடிவம். இந்த நட்சத்திரக்காரர்கள் கட்டில் அல்லது சதுர வடிவிலான எந்த பொருளையும் பயன்படுத்தலாம். உத்திரம், கட்டில் கால். இந்த நட்சத்திரக்காரர்கள் மனைப்பலகை பயன்படுத்தலாம். அஸ்தம், உள்ளங்கை. இந்த நட்சத்திரக்காரர்கள் காலையில் கண் விழித்ததும் தங்கள் உள்ளங்கையை பார்த்தாலே போதும். சித்திரை, முத்து, புலியின் கண். இந்த நட்சத்திரக்காரர்கள் முத்து மாலையையும் புலியின் படங்களையும் பயன்படுத்தலாம். சுவாதி, தேன்கூடு தீபம். இந்த நட்சத்திரக்காரர்கள் தினமும் தீபம் ஏற்றி அந்த தீபத்தை சில நிமிடங்கள் தரிசித்தாலே போதுமானது. விசாகம், முறம், குயவர் சக்கரம். இந்த நட்சத்திரக்காரர்கள் முறம் பயன்படுத்துவதும் குயவர் சக்கரம் போன்ற சக்கர வடிவங்களை வீட்டில் வைத்துக் கொள்வதும் நல்ல பலன்களை தரும். அனுஷம், குடை, தாமரை. இந்த நட்சத்திரக்காரர்கள் குடைகளை பயன்படுத்துவதும் தாமரை மலர்களை வீட்டில் வைத்துக் கொள்வதும் நல்ல பலன்களை தரும். கேட்டை, ஈட்டி, குண்டலம். இந்த நட்சத்திரத்தாரர்கள் ஈட்டி, வேல் போன்ற வடிவங்களை வைத்துக் கொள்வது நல்ல பலன்களை தரும். குண்டலம் என்பது புராண கால ஆண்கள் பெண்கள் அணிந்த காதணிகளில் ஒன்றே குண்டலமாகும். மூலம், அங்குசம், சிங்கத்தின் வால், யானையின் துதிக்கை. இந்த நட்சத்திரக்காரர்கள் விநாயகர் மற்றும் அனுமன் வழிபாடு செய்து வர நன்மையாகும். பூராடம், உத்திராடம், கட்டில் வடிவம். இந்த இரண்டு நட்சத்திரதாரர்களும் கட்டில்களை பயன்படுத்துவது நல்ல பலனை தரும். திருவோணம், பாதச்சுவடுகள், முழக்கோல். இந்த நட்சத்திரக்காரர்கள் வில் அம்பு கூடிய படங்களை பயன்படுத்துவதும் வீட்டில் இருக்கும் குழந்தைகளின் பாதச்சுவடுகளை படமாக வைத்துக் கொள்வதும் நல்ல பலன்களை தரும். முழக்கோல் என்பது பண்டைய தமிழர்கள் அளப்பதற்காக பயன்படுத்திய 2 முழ நீளம் அல்லது 8 முழ நீளமுடைய ஒரு குச்சியாகும். அவிட்டம், மிருதங்கம், உடுக்கை. இந்த நட்சத்திரக்காரர்கள் கொலுவில் பயன்படும் சிறிய அளவிலான மிருதங்க பொம்மைகளை வைத்துக் கொள்வது நல்ல பலனை தரும். சதயம், பூங்கொத்து. இந்த நட்சத்திரத்தாரர்கள் பூங்கொத்து வைத்துக் கொள்வது நல்ல பலன்களை தரும். பூரட்டாதி, உத்திரட்டாதி, கட்டில் கால். இந்த நட்சத்திரக்காரர்கள் தாங்கள் உட்காரும் நாற்காலிகளை 4 கால்களை கொண்ட நாற்காலிகளாக பயன்படுத்துவது நல்ல பலன்களை தரும். ரேவதி, மீன், படகு. இந்த நட்சத்திரத்தாரர்கள் வீட்டில் மீன் தொட்டி வைத்து மீன்களை வளர்ப்பது, படகு ஓவியங்களை வைத்துக் கொள்வதும் நல்ல பலன்களை தரும்.
ஜென்ம நட்சத்திரத்தின் வடிவத்தை பயன்படுத்தினால் கிடைக்கும் பலன்கள் குறித்து நீங்களும் உங்கள் உறவினர்களுக்கு இந்த பதிவை பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி உறவுகளே.